போளூர் அருகே தனியார் பேருந்து பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் மாணவர்கள் 30 பேர் காயமடைந்து திருவண்ணாமலை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களை பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு நேரில் சந்தித்து உடல் நலம் குறித்து கேட்டறிந்தார். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அடுத்த அத்திமூர் அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி மாணவர்கள் தனியார் பேருந்தில் செல்வது வழக்கம். நேற்று காலை பள்ளிக்கு செல்லும்போது தனியார் பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் கவிழ்ந்தது. இதில் 30 மாணவர்கள் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். சில மாணவ மாணவிகளுக்கு கை கால் முறிவு ஏற்பட்டது. காயமடைந்து மாணவர்கள் அத்திமூர் தானியார் கொள்ளை மேடு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக திருவண்ணாமலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். திருவண்ணாமலை அரசு மருத்துவமனை மொத்த கல்லூரியில் சிகிச்சை பெற்று வரும் 18 மாணவ மாணவிகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு, தமிழக துணை சபாநாயகர் கிப்பிச்சாண்டி, மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ், கலசப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணன் ஆகியோர் நேரில் சந்தித்து மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆறுதல் கூறி பழங்கள், பிஸ்கட்டுகளை வழங்கினர். மேலும் மாணவர்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சைகள் குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். மேலும் மாணவ மாணவிகளிடம் அவர்களின் உடல் நலம் குறித்து பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு கேட்டறிந்தார்.